Welcome to guys. நம்ம ப்ரீவியஸ் இயர் வீடியோவில் பார்ட் ஒன் வந்து கம்பராமாயணம் பார்த்தோம், சரிங்களா? நம்ம ஓல்டு புக் டேட்டாஸ் மட்டும் தான் பார்த்தோம். ஓல்டு புக்கில் இன்னும் நமக்கு என்ன பெண்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த்தில் கம்ப ராமாயணம் பற்றி பார்த்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு எல்லா கொஷின்ஸும் வந்து கவர் ஆயிரும். நீங்கள் ப புது புக் சொல்கிறத விட நான் ஓல்டு புக் சொன்னேன் அப்படின்னா புது புக் எல்லாரும் எல்லாத்துக்குமே எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச விஷயம் தான். ஓல்டு புக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்த்தில் படிக்கணும், எயித்தில் படிக்கணும், டென்த்தில் படிக்கணும், டுவெல்த்தில் படிக்கணும். இந்த நாலு இடத்துல நீங்கள் படிக்கணும். எங்கன்னு தெரியாமே இருப்பீங்க. செவன்த்தில் பார்த்தீங்கன்னா உழவின் சிறப்புன்ற டாப்பிக்கில் படிப்பீங்க. எயித்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர் கம்பர் போட்டு கம்பராமாயணம்னே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது டென்த்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. டுவெல்த்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் சொல்லிட்டு அந்த வண்ணங்கள் கணக்கீடு தொண்ணூத்தாறு அது எல்லாமே இதில் தான் வரும். அந்த காண்டங்கள் எத்தனை இருக்குன்னு சொல்லி இதில் தான் வரும், சரிங்களா? ஓல்டு புக் டேட்டாஸ் ஓரளவுக்கு நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னாலே புது புக் பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. இங்கே இருக்க இல்லாதது அங்கே எக்ஸ்ட்ராஸ் ஒன்று ரெண்டு தான் இருக்கும், ஓகேங்களா? அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஓல்டு புக் சொல்கிறேன். சரி, நம்ம நூல் குறிப்பு மட்டும் பார்க்கலாம். ஓல்டு புக்கில் டுவெல்த்தில் நூல் குறிப்பு மட்டும் பார்த்துட்டு மீதி ரிமைனிங் கொஸ்டின்ஸ் பார்ட் டூ வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து கம்பராமாயணம் ஃபினிஷ்பா. இப்போ நம்ம டுவெல்த்தில் கம்பராமாயணம் பார்க்கலாம், நூல் குறிப்பு மட்டும் பார்க்கலாம், எக்ஸ்ட்ரா எதுவுமே வேணாம், சரிங்களா? ஏன்னா நம்ம நிறையா டேட்டாஸ் படிக்கும்போது நமக்கு வந்து மறந்துடுவோம். உங்களுக்கு கம்ப ராம் ராமாயணம் கதை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சரிங்களா? அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணி அந்த லைன்ஸ் எல்லாம் போட்டுருவீங்க. குகன் பற்றி போட்டுருவீங்க, விடன் வந்தால் போட்டுருவீங்க, சரிங்களா? சரி, ஓகே. சடாயு அதெல்லாமே நீங்கள் படிப்பீங்க. படிக்கும்போது சடாயு வந்து உயிர் நீத்தது அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ராமாயணம் கதை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனால இதில் இருந்து எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் வந்து ஈஸியாக அடிச்சிடலாம், சரிங்களா? சரி, ஓகே. கம்ப ராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு காண்டங்கள். அதான் கம்ப ராமாயணத்தில் இருக்க காண்டங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு காண்டங்கள். பெரும்பிரிவு வந்து காண்டம், உட்பிரிவு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா படலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க பொருந்தாதுல, சரிங்களா? நல்லா தெளிவாக வந்து படிச்சுக்கணும். பெரும்பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண்டம், சரிங்களா? பெருசாக இருக்குது காண்டம் இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உட்பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயோ உள்ள படபடன்னு வருதே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உட்பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படலம், சரிங்களா? கம்ப ராமாயணத்துல அஞ்சாவது காண்டமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தர காண்டம் இருக்கு. இந்த காண்டம் தான் காப்பியத்தோட முடுமணியா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, சரிங்களா? அஞ்சாவது காண்டம் என்ன அப்படின்னு கேட்பாங்க, சுந்தர காண்டம். காப்பியத்தோட முடிமணியா விளங்குகின்ற காண்டம் அப்படின்னு கேட்டாங்கனாலும் நீங்க சுந்தர காண்டத்தை தான் போடணும், சரிங்களா? அனுமனுக்கு என்ன பேர் இருக்கு? போன வீடியோஸ்ல பார்த்தோம். அனுமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரன்னு சொல்லிட்டு, அனந்தகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமன் பார்த்தோம், சரிங்களா? அனந்தகன்னா ராமன் பார்த்தோம். அனுமனுக்கு வேறு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரன் சொல்லிட்டு வேறு பேர் இருக்கு, ஓகேங்களா? சிறிய திருவடின்னு கூட இவரை வந்து அழைப்பாங்க. சுந்தரன் சொல்லிட்டு வேறு பேர் இருக்கு. அனுமன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறிய திருவடி என்று அழைக்கப்படுகிறார், சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமன் வந்து அசோகவனத்துல, ஓகேங்களா, அசோகவனத்துல சீதையை பார்த்துட்டு கணையாளியை தந்ததும் சீதை அதனால் மகிழ்ந்து அனுமனிடம் சூடாமணியை வழங்கி ராமனுக்கு சொன்ன செய்திகளை கொண்டு வந்த அனுமன் ராமனின் திருவடியை தொழுது ராமனுக்கு கூறிய செய்திகள் இந்த பகுதியில் அனுமன் கூற்றா தர தந்திருக்காங்க. அனுமன் வந்து அசோக, அதாவது இவங்க பதினாலு வருஷம் காட்டுக்கு வந்து வனம் வனம் போவாங்க இல்லையா? அப்போ காட்டுக்கு போகும்போது அனு அனுமன் வந்து அசோகவனத்தில் யாரை பார்க்குறாங்க? நம்ம சீதாதேவியை வந்து பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணையாளியை தராங்க. சீதை அதனால் மகிழ்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு சூடாமணி வந்து சொன்னாங்க. இந்த செய் வழங்கி ராமனுக்கு சொன்ன செய்திகளை கொண்டு அனுமன் ராமன் திருவடி, அதாவது ராமன் கிட்ட போயிட்டு அவங்களோட திருவடியை தொழுது வணங்குறாங்க. இதை தான் இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, வரகு மிகு கம்பன் சொன்ன வண்ணமும் தொண்ணூற்றி ஆறே அப்படின்னு சொல்லி தான் அந்த கணக்கீடு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? சீத பிராட்டி தன்னை மீட்டு செல்ல வேண்ட விதித்த காலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏழாவது காண்டமாகிய உத்தரகாண்டம் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்துறது. அதில் எத்தனை படலங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு படலங்கள் இருக்கு. பாருங்க, கண்டனன் கற்பினும் கனிய கண்களால் விற்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில். சரிங்களா? பாடல் வரிகள் வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்தது இதில் நீங்கள் சொல் பொருள்லாம் படிச்சுக்கோங்க. நம்ம காண்டங்கள் வந்து பார்க்கலாம். காண்டங்கள் பாருங்க, பாலக்காண்டம். காண்டங்கள் மொத்தம் எத்தனை? ஆறு காண்டங்கள். ஆறு காண்டத்திற்கான படலங்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி கேட்டாலும் நம்ம அடிக்கணும். ஏன்னா கம்பராமாயணத்துலேருந்து ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ உறுதி. அப்போ அந்த ஒரு கொஸ்டின் நமக்கு டேரெக்டாக தெரியுது அப்படின்னா நம்ம அதில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம படிச்சு தான் ஆகணும். அயோத்தி காண்டம் பதிமூணு படலங்கள், ஆரண்ய காண்டம் பதிமூணு படலங்கள், கிட்கிந்தா காண்டம் பதினாறு படலங்கள், சுந்தர காண்டம் பதினாலு படலங்கள், யுத்த காண்டம் முப்பத்தி ஒன்பது படலங்கள், உத்தரகாண்டம் பதினேழு படலங்கள். சரிங்களா? ஒட்டக்கூத்துறது எத்தனைப்பா? கடைசியா ஏழாவது காண்டம் ஒட்டக்கூத்துறது பதினோரு படலங்கள். இவருடைய அன்பு சகோதரர்கள் ராமன், சரிங்களா, பரதன், அடுத்தது லக்குவன், அடுத்தது சத்ருகன். இவங்க இவங்களுக்கு நாலு பேர். அடுத்தது ஐவரானோம் அப்படின்னா குகனை சொல்லியிருப்பாங்க. அறுவரானோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்ரீவன் அவர்களை சொல்லியிருப்பாங்க. எழுவரானோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபிடனன். விபிடனன் யாரு? ராவணனோட தம்பி தான் விபிடனன். சரிங்களா? அங்கே பிடிக்காம ராமன் கிட்ட வந்து நான் அறவழியில போகணும், நல்லதை நினைக்கணும், நல்லதை நடக்கணும்னு சொல்லிட்டு யார் ராமன் அவர்கள் கிட்ட வந்து சேர்ந்திருப்பாங்க. ஓகேங்களா? குகன், அடுத்தது சுக்ரீவன், அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபிடனன். ஓகேவா? அடுத்தது நியூ புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் தான் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதில் தான் ஐவரானோம், அறுவரானோம், எழுவரானோம் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருப்பாங்க. குகப்படலம் இங்கே பாருங்க, இவர் வந்து குகனு, இவர் வந்து சடா, உங்களுக்கே தெரியும், இவர் வந்து அனுமன். சரிங்களா? அடுத்தது இவர் யார்? சுக்ரீவன். ஓகேவா? அயோத்தி காண்டம் குகப்படலம் கொடுத்துருப்பாங்க. அன்னவன் உரை கேளா அமணலும் உரை நேர்வான்னு சொல்லிட்டு இந்த பாட்டெலாம் நீங்கள் படிங்க. சொன்னால் அப்படின்னா நான் கண்டிப்பாக லேட் ஆகும். ஒரு சிலர் கவனிப்பீங்க, ஒரு சிலர் வந்து கவனிக்க மாட்டீங்க. சரிங்களா? நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம நூல்வெளிக்கு போகலாம். அனகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட கேள்வி பாருங்கள். அனகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமன். சரிங்களா? அனகன் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இல்லாததாக கேட்கல, ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா வந்து கேட்டிருக்காங்க. நம்ம பார்ட் ஒன் பார்க்கும்போது பார்த்தோம். ஐவரானோம்னா குகன், அறுவரானோம் யார், எழுவரானோம்னா யாருன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
பாருங்க, நம்ம ஸ்ட்ரைட்டாக நூல் குறிப்புக்கு போயிடலாம். எத்தனை காண்டம் இருக்குது? ஆறு காண்டம் இருக்குது. பாருங்க, இதில் யாரை பற்றி பாடல்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குகன், சடாயு, சவரி, சுக்ரீவன், வீடணன் இவங்களை பற்றி தான் பாட்டு வந்து இருக்கும். கம்பர் வந்து இந்த பே கம்ப ராமாயணத்துக்கு என்ன பேர் வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாவதாரம் சொல்லி பேர் வந்து வச்சிருப்பாரு. சரிங்களா? இதனால தான் கம்ப ராமாயணம் என்று வந்து அழைக்கப்படுகிறது. அவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. நம்ம ஓரளவுக்கு படித்த டீட்டெயில்ஸ் தான். பாட்டு மட்டும் ஒன் டைம் வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்ட் டூ வந்து பார்க்கலாம். கம்ப ராமாயணத்தில் நம்ம பார்ட் ஒன் வந்து பார்த்தாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்க்கோங்க. இந்த வீடியோ கீழே நான் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், டேஸ் என்ப உளவோ க கருவியார் காலம் அறிந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா அறிவினை என்ப உளவோ தான் கருவியார் காலம் அறிந்து செய்யணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, காயும் வில்லினன் கலர்திரள் தோழியன் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குகன் தான். கம்ப ராமாயணம் டேஷ் நூல் ஓல்டு புக்கில் பார்த்தாமா கம்ப ராமாயணம் வந்து ஒரு வழிநூல் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பர் எழுதாத நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொன்னூல் விளக்கம் தான். சரிங்களா? தொன்னூல் விளக்கம் யாருது? வீரமாமுனிவருது. அப்போ இது வந்து வராது. ஓகேவா? அடுத்தது கீழ்கண்ட கூற்றுக்கள்ல எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க, பார்க்கலாமா? கம்பரு கம்ப ராமாயணத்துக்கு ராமாவதாரம் சொல்லி பேர் வச்சிருப்பாரு. அடுத்தது ரன் இரணியன் வதைப்படலம் வான்மீகி ராமாயணத்துல இடம்பெறல, ரைட்டு. மாய சனக படலம் கம்ப ராமாயணத்தில் இல்லாதது, தப்பு. கம்பர் நூறு பாடல்களுக்கு ஒரு முறை, ஆஹா ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை தான் யாரை புகழ்ந்து பாடியிருப்பாங்க? சடையப்ப வளர புகழ்ந்து பாடியிருப்பாங்க. ஸோ இது ரெண்டும் தப்பு. நமக்கு ஒன்று ரெண்டும் சரி. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ ஒன் டூ சரியானவை. அடுத்தது பாருங்க, விற்பெரும் தடந்தோல் வீர, விற்பெரும் தடந்தோல் வீர இப்பாடலடி யாரை வந்து குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமன் அவர்களை தான் வந்து குறிக்குது. கம்ப ராமாயணத்துல அஞ்சாவது காண்டம் இப்போதான் பார்த்தோம், ஓல்டு புக்கில் டுவெல்த்தில் வந்து பார்த்தோம். அஞ்சாவது காண்டம்னா சுந்தரகாண்டம் மணிமுடியா வந்து விளங்குறது. அனுமனுக்கு என்ன பேர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் சுந்தரன் சொல்லிட்டு இன்னொரு பேர் இருக்கிறதா வந்து நம்ம பார்த்தோம். அடுத்தது பாருங்க, கோதைவில் குரிசில் அண்ணான் இப்பாடலடி யாரை குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. யாரை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமன் அவர்களை தான் குறிக்குது. சரிங்களா? யாரை குறிக்குது? ராமன் அவர்களை குறிக்குது. அடுத்தது பாருங்க, உடம்பிடை தோன்றிரொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உற சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் என்னும் டேஸ் வாக்கும் அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பரதை வந்து சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது கூவா முன்னம் இளையோன் குறுகினி ஆவான் யார் என அன்பின் இறைஞ்சினான் இச்செயலடிகள் இறைஞ்சினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குகன். சரிங்களா? குகன் வந்து இறைஞ்சிருப்பாரு. அடுத்தது பாருங்க, கண்டனன் கற்பினும் கனிய கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வன். சரிங்களா? சொல்லின் செல்வன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர் வந்து ராபி சேதுபிள்ளை. இங்க சொல்லின் செல்வன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுக்கு பாட்டை கொடுத்துட்டு இந்த அடி மூலம் புகழ் பெயர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லின் செல்வன். ஓகேங்களா? அனுமன். அடுத்தது பாருங்க, கம்பனை கற்க கற்க கவிதையும் சீரிய இயல்புகளை அறியலாம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வையாபுரி பிள்ளை. இந்த கொஸ்டின்ஸ்லாம் படிச்சிருக்க மாட்டீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, அடுத்தது பாருங்க, உடம்பிடை தோன்றி நின்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் அடல் உரச்சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இத்தொடரை யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போதான் இந்த லைன்ஸ் வந்து ரெண்டு டைம் ரிப்பீட் ஆகுது. என்று முல தென்தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் கம்பர் தான் வந்து இயற்றியிருப்பார். சரிங்களா? அடுத்தது பாருங்க, பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சத்ருகனன், பரதன், சுக்ரீவன். சரிங்களா? சத்ருகன் ராமனோட தம்பி தான், பரதனும் ராமனோட தம்பி தான். ஓகேங்களா? சுக்ரீவனும் ராமனோட ஐ சுக்ரீவன் வந்து அறுவரானோமா எழுவரானோமா? சுக்ரீவன் வந்து எழுவர். சரிங்களா? அப்ப நகுலன் மட்டும் வராது. இப்படிதான் நீங்க ஈஸியா ரிஜெக்ட் பண்ணணும். அடுத்தது பாருங்க, வன்மை இல்லையே ஒரு வறுமை இல்லை, திண்மை இல்லையே நேர் செருணர் இன்மையால். மேற்கண்ட அடிகளால் சிறப்பிக்க பெறும் நாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோசல நாடு. டென்த்து கம்பராமாயணம் படிச்சீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் வந்து போடலாம். வரும் வறுமையே இல்லை இந்த நாட்டில், போர் புரி போர் எல்லாமே போர் புரியறதுக்கு வந்து ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோசல நாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த பாட்டு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, அன்புலை இனினா ஒரு ஐவர்கள் உளரானும். இது நியூ புக்கு டுவெல்த்து கம்பராமாயணத்தில் இருக்கும். அன்புல இனினாம் ஒரு ஐவர்கள் உளரானும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர். சரிங்களா? அன்புல இனிமேட்டு நாங்கள் அன் ஐவரானோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே குகனை வந்து நீங்கள் போட்டுடணும். எதில் சொல்கிறாங்கன்னா கம்பராமாயணத்தில் சொல்கிறாங்க. கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் இந்த பாடலடி இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர் ராமாயணத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது நூல் கொடுத்துட்டு பொருத்த சொல்லியிருக்காங்க. மூவருலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர், கலிங்கத்து பரணி ஜெயம் கொண்டார், சிலை எழுபது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர், நளவெண்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி. ஈஸியாக வந்து இதெல்லாம் நமக்கு ஈஸி தான், ஈஸியாக வந்து நம்ம அடிச்சிடலாம். அடுத்தது பாருங்க, ஆயிடை அணங்கின் கற்பும் அய நின்றருளும் செய்ய தூய நல்லறனும் என்றின் கிணைய தொடர்ந்து காற்ப. இவ்வரிகளில் சீதையை அழியாமல் காப்பாற்றியவை எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதை வந்து அழியாம எது காப்பாத்துச்சுன்னா அவளோட கற்பும் அவங்களோட அருளும் தான் வந்து காப்பாத்துச்சுன்றாங்க. அடுத்தது பாருங்க, உமறு புலவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரா புராணத்தை இயற்றியவர் தான் உமறு புலவர். கம்பராமாயணம் கம்பர், திருத்தக்க தேவர் சீத்தலை சாத்தனா வீரமாமுனிவர். ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன உமறு புலவர் அப்படின்னா அவங்களோட நூல் கொடுத்துருக்காங்க. உமறு புலவரோட நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி மாலை. கம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலை எழுபது, திருத்தக்க தேவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரிவிருத்தம், வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம். மேட்ச் பண்ணியாச்சா? ஓகே. அடுத்தது பாருங்க, அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரானோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கொஸ்டினாக கேட்க சொல்றாங்க. எதனால நீங்க வந்து ஐவரானீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் சொல்லி நம்ம சொல்லலாம். ராமாயணத்துல சுந்தரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரு? வேர்ல்டு புக்ல பார்த்தோம், சுந்தரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனுமன் தான். ராமவதாரம் என்ற அடை அடைமொழி எதுக்கு இருக்கு? கம்ப ராமாயணத்துக்கு வந்து இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஆதிக்கவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருப்பா? ஆதிக்கவி அப்படின்னா நம்ம வான்மீகி வந்து சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, பூமடந்தை வாழ புவி மடந்தை வீற்றிருக்க நாமடந்தை நூல்வாக்கும் நாள் என்று வாணிதாசன் யார் இறந்ததை பாடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் வந்து கம்பர் இறந்ததை வாணிதாசன் அவர்கள் பாடுறாரு. சரிங்களா? இது யூனிட் எயிட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, ராமாயணத்துல சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனுமன் தான். முடிமணியா விளங்குற காண்டம்னாலும் நம்ம சுந்தர காண்டம் தான் வந்து விளங்குதுன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக்க பாருங்க. சருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதம், இளம்பகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி, படலம்னா பெரும்பிரிவு படலம், ஆஹா பெரும்பிரிவு காண்டம் நம்ம பார்த்தோம். பார்த்தீங்களா? கன்ஃபியூஸ் ஆகுது. பெரும்பிரிவு காண்டம் உட்பிரிவு தான். உள்ள வந்தால் படபடன்னு பெருசாக பெரியவங்களை பார்த்தா காண்டாகிறோம். அப்போ படலம்னா கம்பராமாயணம், காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல வந்து இருக்கு புகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம் சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன் என்ற கம்ப ராமாயண பாடல் வரி உணர்த்தும் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நானே சொல்லிடுறேன்ப்பா, ஒண்ணுமே இல்லை. என்ன வரும் அப்படின்னா ஒன்று ரெண்டு வரும், ஆப்ஷன் பி. கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு சொல்ற கம்ப ராமாயண பாடல் உணர்த்தும் செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து வில்ல ஒடிச்சதும் அகலிகை சாப விமோசனம் பெற்றதுன்னா இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, போர்த்தலை மிகுந்த ஈர் ஐம்பதின்மரோடு துப்புத்துறை போகிய துணிவுடை ஆண்மை அக்குரன் அணைய கை வன்மை ஏ இப்பாடல் வரிகள் குறிப்பிடும் ஆய்வு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாயண வரலாறு தமிழில் எழுதப்படுறதுக்கு முன்னாடியே பாரத வரலாறு தமிழில் வந்து எழுதப்பட்டுச்சு அப்படின்றாங்க. ஓகேங்களா? ராமாயண வரலாறு எழு எழுதுறதுக்கு முன்னாடியே பாரத வரலாறு தமிழில் வந்து எழுதுச்சு எழுதப்பட்டது அப்படின்றாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தேவப்பாடையின் இக்கதை செய்தவர் மூவர் என்ற கம்பரின் கூற்றுப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமாயணம் செய்த மூவர் வான்மிகி, வசிட்டவர், போதையனார். அடுத்தது பாருங்க, இதுல எல்லாமே சரிதான் வரும். வசிஷ்டர் செய்த வசிட்டர் ராமாயணம், போதையனார் செய்தது போதையன ராமாயணம், வியாசரும் ஒரு ராமாயணம் செய்துள்ளார், அது அத்யர்த்திய ராமாயணம் என்று கூறுவார். இதுல ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் வரும். எல்லாமே அனைத்தும் சரிதான் இதுல வந்து நமக்கு வரும். ஓகே, இப்போ நம்ம வந்து எண்பத்தெட்டு கொஷின்ஸ் பார்த்தோம். எப்படி பார்த்தோம்? பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோஸ் வந்து பார்த்தோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கம்பராமாயணம் பற்றி ஓரளவுக்கு தெரியுன்றதுனால தான் ஸ்கூல் புக்கு நம்ம வந்து அந்த பாடல் வரிகள்லாம் படிக்கல. ஓரளவுக்கு உங்களுக்கு கதை தெரியும், ஈஸியாக போடலாம். டஃப்பான லைன்ஸ் மட்டும் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த லைன்ஸ் வந்து மறக்குதோ அந்த லைன்ஸை மட்டும், இப்போ எத்தனை லைன்ஸ் கேட்டிருக்காங்க அந்த லைன்ஸ் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் திருப்பி ரிப்பீட்டடாக கேட்பாங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.